குருவே சரணம். வெண்ணைவாசல் ஸ்ரீசக்கர மகாமேரு பீட்டம் பதிவு பகுதி 2. ஸ்ரீ ஸ்ரீ வாலையானந்த சுவாமிகள் அருள் வரலாறு. பூர்ணமேருவாக சிறப்புற்று விளங்கிடும் அம்பிகையைக் கண்டு தரிசிக்க வேண்டும் எனில் நாம் திருவாரூர் மாவட்டம் வெண்ணைவாசல் கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்பது பற்றி முன் பதிவில் சொல்லியிருந்தோம். குடந்தை திருவாரூர் சாலையில் கொரடாச்சேரிக்கு மிக அருகில் கடற்கரை சமீபத்தில் பாண்டவையாற்றின் கரையில் அமைந்திருக்கும் இந்த வெண்ணைவாசல் கிராமத்தில்தான் ஸ்ரீ ஸ்ரீ வாலையானந்த சுவாமிகள் என போற்றப்படுகின்ற அருள் சித்தரான ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களுடைய மடாலயம் அமைந்துள்ளது. சுவாமிகளின் அருள் வரலாற்றினை இனி பார்ப்போம். வாலை சுவாமிகள் காரைக்கால் பொன்பற்றி கிராமத்தில் 1878 அவதரித்தார்கள். சிறு வயதிலேயே துறவில் பெரு நாட்டம் கொண்டு தமதில்லம் விட்டு நீங்கினார்கள். பின்னர் தர்மபுரம் ஆதீனத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அருணந்தி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளிடத்தில் சமய விசேஷ நிர்வாண தீட்சைகளை முறையாக பெற்ற சுவாமிகள் வட இந்திய தல யாத்திரையை மேற்கொண்டார்கள். சில காலம் கழித்து யாத்திரையின் தொடர்ச்சியாக திருவாவடுதுறை வந்தடைந்தார்கள். அப்போதைய திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் 17வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களிடத்தில் சோடசாட்சரி, பஞ்சதசாட்சரி போன்ற ஸ்ரீவித்யை தீட்சைகள் அருளப்பெற்று சச்சிதானந்த சுவாமிகள் எனும் தீட்சா நாமமும் சார்த்தி அருளப் பெற்றார்கள். மேலாக மகாமேரு பிரஸ்தாரம் ஒன்றையும் அருளப் பெற்றார்கள். திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் அவர்களின் திருவுளப்படி ஸ்ரீ பாஸ்கராச்சாரிய சுவாமிகளால் தயாரிக்கப்பட்ட 3 மகாமேரு பிரஸ்தாரங்களுள் ஒன்றுதான் அது. பின்னர் இங்குள்ள வெண்ணைவாசல் கிராமத்திற்கு மகாமேருவுடன் வந்த சுவாமிகள் பஞ்சாட்சரபுரம் என்ற பெயரில் சிறிய மடாலயம் ஒன்றை அமைத்து அதில் இந்த மகாமேருவினை இருத்தி பூஜித்திருந்தார்கள். சுவாமிகளின் குடில் சித்தாந்த நிலையம் என்றே அழைக்கப்பெற்றது. மேலும் இங்கேயே 12 ஆண்டுகள் உணவு மற்றும் தூக்கம் தவிர்த்து கடும் தவத்தினையும் மேற்கொண்டார்கள் நம் சுவாமிகள். சித்தேஸ்வரி, சித்தமாதா என்றெல்லாம் போற்றப்படுகின்ற வாழையின் அருளால் அரிய சித்திகள் பல கைவரப் பெற்றார்கள் என்று சொல்கின்றார்கள். இதனாலேயே சுவாமிகள் ஸ்ரீ வாலையானந்த சுவாமிகள் என்றே அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார்கள். சுவாமிகள் சித்த மருத்துவத்திலும் வல்லவர்களாக திகழ்ந்தார்கள். குஷ்டரோகத்தினை கூட போக்கிவிடும் அளவிற்கு வைத்திய சாஸ்திரத்தில் தேர்ச்சியும் அருளாற்றலும் உடையவர்களாக திகழ்ந்தார்கள். மிகப்பெரிய ஆதுர சாலை ஒன்றை நிர்வகித்து அதன் மூலம் ஏராளமான நோயாளிகளை குணப்படுத்தினார்கள். ஏராளமான அரிய மருத்துவ நுட்பங்களை தன் கைப்பட எழுதி வைத்துள்ளார்கள் சுவாமிகள். எவ்வித தொழில்நுட்ப வசதியும் இல்லாத காலகட்டத்திலேயே உள் உறுப்புகளின் அமைப்புகளை சித்திரங்களாக வரைந்தும் மருத்துவ குறிப்புகளை எழுதி வைத்தும் சேமித்து வைத்துள்ள திறன் மனித அறிவிற்கு புலப்படாததாக உள்ளது. சுவாமிகள் தன் கைப்பட எழுதி வைத்துள்ள மருத்துவ குறிப்புகளை இன்றும் வெண்ணைவாசல் மடத்தில் நாம் காண இயல்கிறது. வெண்ணைவாசல் கிராமத்திற்கு அருகில் உள்ள திருவிடைவாயில் கிராமத்தில் உள்ள புண்ணியகோடிநாத சுவாமிக்கு தேவார பதிகம் உள்ளதை கண்டறிந்து அதனை வெளி உலகத்தினர் அறியும்படி செய்ததுடன் கருங்கல் திருப்பணியும் செய்வித்தார்கள். அனைத்திற்கும் மேலாக சித்தாந்த படவிளக்கம் எனும் அற்புதமான விஷயத்தினை நூலாக 1917இல் வெளியிட்டுள்ளார்கள். சைவ சித்தாந்தத்தினை படத்தின் மூலமாக விளக்கியுள்ள இம்முயற்சி சாதாரணர் எவராலும் சாதிக்க இயலாத ஒன்று. சுவாமிகளின் அதி அற்புதமான அருட்திறனுக்கு இது ஒரு சான்று எனலாம். 14க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி அச்சிட்டு தமிழில் பக்தி இலக்கியத்திற்கும் சுவாமிகள் அருந்தொண்டாற்றியுள்ளார்கள். ஏராளமான தமிழ் இலக்கியம் சைவ சித்தாந்த மாநாடுகளிலும் பங்கேற்று உரையாற்றியுள்ளார்கள். சித்தாந்த விளக்க பாலபாட்டம், துகளறுபோதம், குண்டவிதி, சிவனடியார் திருக்கூட்டம், அனுஷ்டான விதி, பிரசாதாபடம், தத்துவ விளக்கச் சுருக்கம், சிவஞான போத சூரணி கொத்து, சிவஞான போத உரை, தமிழ்மறைப்படம், திரிபதார்த்த சிந்தனை, சிவாலயமும் கும்பாபிஷேகமும் போன்ற 14க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியும் பதிப்பித்தும் சுவாமிகள் இலக்கிய பணி ஆற்றியுள்ளார்கள். மறைமலை அடிகளாரின் திருமகனாருக்கு உபதேச தீட்சை அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறைமலை அடிகளாரின் வாழ்க்கை வரலாறு நூலில் சுவாமிகளை பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் அன்னப்பன்பேட்டை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சொக்கலிங்க தம்பிரான் சுவாமிகள், தில்லை விளாகம் சிவானந்த மடாலயத்தின் அதிபர் ஸ்ரீலஸ்ரீ ஆனந்த சண்முக சரணாலய சுவாமிகள், முதுபெரும் தமிழ் அறிஞர் மறைமலை அடிகளார் அவர்கள், நாகை வித்வான் கிருஷ்ணசுவாமி உபாத்தியார் போன்றோர் சுவாமிகளிடம் பெரும் மதிப்பு கொண்டோர்களில் சிலர். ஏராளமான தமிழறிஞர்கள் சுவாமிகளிடம் பெரும் பற்று கொண்டிருந்ததோடு சீடர்களாகவும் இருந்துள்ளனர். தலை சிறந்த சித்தராக விளங்கியிருந்த வாலை சுவாமிகள் 1958ஆம் வருடம் அக்டோபர் 18ஆம் நாளில் ஐப்பசி சுக்லபக்ஷ சப்தமி அன்று சித்தி அடைந்தார்கள். அதன் பிறகு இம்மடம் பராமரிப்பு இன்றி சிதிலமடைந்திருந்தது. பின்னர் 2004ஆம் ஆண்டு மீண்டும் வழிபாடுகள் தொடங்கப்பெற்று பக்தர்களின் தரிசனத்திற்கும் அனுமதி வழங்கப்பெற்றது. ஸ்ரீ வாலைச்சித்தரின் சமாதி கோயிலும் இந்த வளாகத்திலேயே அமைக்கப்பெற்றுள்ளது. ஆண்டுதோறும் மாகேஸ்வர பூஜையுடன் இவருக்குரிய வழிபாடுகளும் நிகழ்த்தப்பெறுகின்றன. ஞான மார்க்கத்தில் உயர்நிலை பெற வேண்டுபவர்கள் இச்சுவாமிகளின் சமாதி கோயிலை தரிசித்து கைமேல் பலன் பெறுகின்றார்கள். இம்மடாலயம் முழுவதுமே சித்தரின் அருளதிர்வு பூரணமாக நிரம்பியுள்ளதை உணர்ந்திடலாம் என்பது அனுபவித்தோர் உணர்வு.
இங்குள்ள மகாமேருவின் முன்பகுதியில் நிலைப்படுத்தப்பட்டிருக்கும் வாழை எனப்பெறும் பாலா திரிபுர சுந்தரியின் விக்கிரக திருமேனிக்கும் சேர்த்தே அன்றாட வழிபாடுகள் முறையாக நிகழ்த்தப்படுகின்றன. இங்குள்ளது போன்ற தசாவரண மேரு உலகத்திலேயே வேறெங்கும் காணவியலாத ஒன்று என்கிறார் பூஜகர் ஸ்ரீ வித்யா முத்துக்குமார சுவாமி அவர்கள். இவரே தற்பொழுது இம்மடாலயத்தில் ஸ்ரீசக்கரத்தினை மக்கள் தரிசிப்பதற்கும் வழிபடுவதற்கும் வழிவகை செய்தவர். குருமுக உபதேசமாக ஸ்ரீவித்யை தீட்சை பெற்றுள்ள இவர்தான் இம்மடாலயத்தினை நிர்வகித்து வருகின்றார் மற்றும் ஆலயத்தினை புதுப்பித்து திருப்பணிகளையும் மேற்கொண்டிருக்கின்றார். மகாமேரு உபாசகர்கள் பலர் வெளியூர்களிலிருந்தும் இச்சிறப்பு வாய்ந்த தலத்திற்கு வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். மிக்க அதிர்வுடைய இத்தலத்தில் வழிபடும் அன்பர்கள் அதீத பலன்களை அடைந்து மகிழ்வது உண்மை. குருவருளோடு திருவருளையும் ஒரு சேர பெற வேண்டுபவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய இடம் இந்த வெண்ணெய் வாசல் திருமடம். குருவே சரணம்.